நீங்க யாராவது சொர்க்கத்து மனிதரை உலகத்துல பார்க்கணும்னு சொன்னா மதீனாவுல ஒரு கருப்பு நிற அடிமை பெண் இருக்கிறார், இந்த பெண்ணை பார்த்துக்குங்க. சொர்க்கத்து பெண்ணை பார்க்கணும்னா இந்த பெண்ணை பார்த்துக்குங்க. அவருடைய மாணவர்கள்லாம் கேட்டாங்க, அப்படி என்ன அந்த பெண்ணுடைய சிறப்பு என்னன்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்கள் ஒரு அழகான சரித்திரத்தை சொன்னார்கள். நம்முடைய தாய்மார்களுக்கெல்லாம் மிகப்பெரிய படிப்பினை இருக்குது. ஒரு பெண்மணி பெருமானாரிடத்துல வந்தாங்க. ஒரு கருப்பு நிற பெண்மணி வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வியாதி வலிப்பு நோய் இருக்கிறது, காக்கா வலிப்பு நோய். அது வந்துட்டா நான் விழுந்துடுறேன், எந்த இடத்துல விழுறேனே தெரியாது, சுத்தி ஆண்கள் எல்லாம் கூட நிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வியாதி எனக்கு, எனக்கு துவா செய்யுங்கள், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி. இப்ப நபி சொன்னாங்க, நான் உனக்கு நீ விரும்பினா துவா செய்யறேன், இந்த நோயை அல்லாஹ் உனக்கு குணப்படுத்தட்டும் துவா செய்யறேன், செஞ்சா நோய் குணமா போயிடும். ஆனா இன்னொரு வாய்ப்பை உனக்கு தருகிறேன், அல்லாஹ் உனக்கு இந்த சோதனையை தந்திருக்கிறான், இந்த நோயை கொடுத்திருக்கிறான், இந்த நோயை நீ பொருந்தி கொண்டால் உன்னுடைய சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பு, உனக்கு எது வேணும்னு கேட்டாங்க. துவா செஞ்சா நோய் குணமாயிடும், நோய் ஷிஃபாவாயிடும். ஆனா இன்னொரு வாய்ப்பை நான் உனக்கு தருகிறேன், இந்த நோயை நீ பொருந்தி கொண்டா அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவான், நீ எது உனக்கு வேணும்னு சொல்லி. உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த நோய் அல்லாஹ் எனக்கு கொடுத்த சோதனைன்னு சொன்னா நான் பொருந்தி கொள்றேன், எனக்கு சொர்க்கமே போதும், இந்த நோயோடு நான் வாழ்றேன், எனக்கு சொர்க்கம் போதும். ஆனா ஒரே ஒரு துவா எனக்கு செய்யுங்க. என்ன துவா அது? நான் இந்த காக்கா வலிப்பு நோயால எங்கேயாவது விழுந்துடுறேன்னு சொன்னா என்னுடைய உடம்புல எந்த பகுதியும் திரை விலகக்கூடாது, ஆடை விலகக்கூடாது, அந்நிய ஆண்கள் யாரும் என்னுடைய உடம்பிலிருந்து மேனியிலிருந்து எந்த பகுதியையும் பார்க்கக்கூடாது, இதுக்காக நீங்க துவா செய்யுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்காக துவா செஞ்சாங்க. ஆக அந்த நோய் நிலையில கூட தன்னுடைய உடம்பினுடைய எந்த பகுதியும் விலகி ஒரு ஆண் பார்க்க கூடாது என்று அந்த பெண்மணி, ஒரு சாதாரண பெண் சொல்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நம்முடைய தாய்மார்கள் தங்களுடைய உடலுடைய எவ்வளவு பகுதிகளை யாராருக்கு முன்னால் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவு தவறுகள் நாம் செய்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திற்கான சோதனைகள்ல பெரிய சோதனைக்கு காரணம் பெண்களும் ஒரு காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என் மரணத்திற்கு பின்னால் பெண்களை விட என் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய சோதனையை நான் விட்டு செல்லவில்லை. என் மரணத்திற்கு பின் இந்த சமுதாயத்திற்கு பெண்களை விட ஒரு பெரிய சோதனையை நான் விட்டுட்டு போகலன்னு சொன்னாங்க. அது இந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம். பார்த்தா இன்னைக்கு பெண்கள் தான் நாகரிகங்கிற பேர்ல தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொள்வது, பெண்ணுரிமையை பற்றி பேசுவது, பர்தாவை எதிர்த்து பேசுவது, தலாக்கை எதிர்த்து பேசுறது, பார்த்தா muslim என்கிற பெயர் தாங்கி கொண்டு, இஸ்லாமிய பெயர் வைத்துக் கொண்டு, சுதந்திரம் என்ற பெயரில், கலாச்சார நாகரிகங்கிற ஒரு பெயரில் இந்த மார்க்கத்தினுடைய கண்ணியத்தையும் மானத்தையும் கொலைக்கக்கூடியவர்கள் யாருன்னா பெண்கள் தான். எங்கேயாவது ஆண்கள் தீனுல் இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறாங்களான்னா இல்ல, லட்சத்துல கோடியில எவனாவது பேசலாம். ஆனா பெண்கள் பார்த்தா எல்லா நாட்டிலேயும், அரபு நாடுகளாகட்டும், இந்தியாவாகட்டும், பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் ஆகட்டும், இந்த தீனுடைய கண்ணியத்தை கொலைக்கிறது யாருன்னா பெண்கள் தான். அப்ப பெருமானார் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொன்னார்கள், என் மரணத்திற்கு பின் இந்த சமூகத்திற்கு பெண்களை விட ஒரு பெரிய குழப்பத்தை நான் விட்டு செல்லவில்லை. இதற்கு நீங்க ஆளாயிடாதீங்க. இந்த குழப்பத்திற்கு, பெருமானாருடைய இந்த வார்த்தைக்கு நீங்கள் பலியாகி விடாதீர்கள். நபி சொல்வார்கள், பெண்கள் ஷைத்தானுடைய வலைகள். மக்களை, மனித இனத்தை வந்து வழிகெடுக்கிறதுக்கு ஷைத்தான் விரிக்கிற வலை தான் பெண்கள். இந்த ஷைத்தான் விரிக்கிற வலையில யார் விழுந்துடுறாங்களோ அவங்க நரகவாதியா.